வணக்கம்மா. நீங்கள் என்ன பார்க்கணும்? பெங்களூர் வளையல் பாருங்கள். பெங்களூர் கொத்து கொத்து வளையலில் வந்திருக்கு. நாலு நாலு மாடல் வந்திருக்கு, புது மாடலு. இதில் பாருங்கள், பெங்களூர் வந்து கொத்து வளையல் வந்திருக்கு. பாருங்கள், க்ரீனு மெரூன் கலர் இருக்குது. நல்லாயிருக்கும், கைக்கு நல்லாயிருக்கும், போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாருங்கள், இதில் பாருங்கள், மயில் பச்சை, லைட் பச்சை இதில் இருக்குது. இது பட்டை பட்டையாக இருக்கும், நல்லாயிருக்கும், நல்லா. இது பாருங்கள், சிறு கொத்து, இதில் பட்டை கொத்து. எல்லாம் பெங்களூர் மாடல் தான். போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், கை நிறையா இருக்கும். இதில் ரெண்டு எட்டு வரைக்கும் இருக்குது. இதில் பாருங்கள், க்ரீனு ரெட்டு. இது நல்லா கலந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வளகாப்புக்கெல்லாம் கலந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கலந்தோன்னாலும் இப்போ தரோம், செட் பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் வளகாப்பு போட்டிங்கன்னா செட் பண்ணி கொடுக்குறோம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் பாருங்கள், இதுதான் அதே தான் கொத்து, பட்டை கொத்து. ஆனால் பெங்களூர் மாடலு, இது புது மாடலாக வந்திருக்குது, இப்போ தான் வந்தது. ஆர்டர் பண்ணுங்கள். இதில் ரெண்டு எட்டு வரைக்கும் இருக்குது. இதில் பாருங்கள், ப்ளூ கலரில். இதில் பாருங்கள், மூணு கலர் இருக்குது, சிறுங்கொத்து. நல்லா ரெண்டு எட்டு வரைக்கும் இருக்குது. வாங்க வாங்கிக்கலாம். இதில் பாருங்கள், இது ஒரு க்ரீன் கலரு. எல்லாம் இப்போ இதுதான் புது மாடலாக வந்திருக்கு, நிறையா போயிட்டுருக்கு. அதே மாதிரி இது பாருங்கள், இது வந்து light green, light rose, light rose. இன்னும் ட்ரெண்டு இதுதான் போயிட்டுருக்கு இப்போ. எல்லாம் வளகாப்புக்கெல்லாம் வாங்குறாங்க, கலந்து கொடுப்போம். வாங்க வாங்கிக்கலாம். ஆர்டர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வாங்கிக்கலாம்.